அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் மகர ராசி என்பர்களுக்கு வரக்கூடிய புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதும் இப்படி இருக்கும் பனிரெண்டு மாதங்களும் எப்படி இருக்கும் தெளிவாவும் சுருக்கமாகவும் இந்த பதிவில நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் பொதுவா ஒரு ஆண்டின் பலன்களை நிர்ணயிக்கிறது அந்த ஆண்டு நிகழக்கூடிய கிரகப் பெயர்ச்சிகள் மற்றும் பிரதான கிரகங்கள் முக்கிய பங்கு வகிக்குது அந்த விதத்துல ஆண்டின் முதல் பயிற்சியா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சனி பயிற்சி நிகழ இருக்கு கடந்த கால கட்டங்கள்ல உங்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தான இரண்டாம் பாவகத்துல பாத சனியா இருந்த சனி பகவான் இனி முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஏழரை ஆண்டுகளா நீங்க பட்டப்படாத பாடு அவஸ்தை இம்சை எல்லாத்துலேருந்துமே இருந்துமே விடுதலை பெற போறீங்க ஏழரை சனி மகர ராசி அன்பர்களுக்கு முடியுதுங்கிறது மிகப்பெரிய சாதகமான விஷயம் இனி உங்களுக்கு சகாய சனியா அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு சனி பகவான் பலன் கொடுக்க போறார் விசேஷ பலன்களை கொடுக்க போறார் அடுத்து இரண்டாவது பயிற்சியா குரு பயிற்சி மே பதினான்காம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கு கடந்த கால கட்டங்கள்ல உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்துல இருந்து சுப பலன்களை ஏற்படுத்திய குரு பகவான் இனி ஆறாம் பாவகமான ருணரோக சத்துருஸ்தானத்துல ஆறுல மறைஞ்சி குரு பலன் கொடுக்க போறார் இந்த ஆண்டு முழுவதும் மொத்தமா மூன்று இடங்கள்ல குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போறார் மே பதினான்காம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்திலையும் மே பதினான்காம் தேதியிலிருந்து அக்டோபர் பத்தாம் தேதி வரைக்கும் மிதுனமனையில் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போறார் பிறகு மே பத்தாம் தேதியிலிருந்து அதிசாரமாக கடகத்துல உச்சபலம் பெற்று ஸ்தானமான ஏழாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய போறார் மீண்டும் டிசம்பர் ஐந்தாம் தேதி வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போறார் அடுத்து முக்கியமான பயிற்சியா மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு ராகு கேது பயிற்சி நிகழ

மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷத்திலிருந்து உங்களுக்கு விமோச்சனம் தரக்கூடிய அனைத்து வழிகளும் பிறக்கும் கஷ்டத்திலிருந்து விமோச்சனம் அவமானத்திலிருந்து விமோச்சனம் நஷ்டத்திலிருந்து விமோச்சனம் குடும்பத்துல நிம்மதி பணப்புழக்கத்துல இருந்த தடங்கல்கள் விலகிறது இப்படி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும் இரண்டாம் இடத்துல இருந்த சனி மூன்றாம் இடத்துக்கு எதிரியுடைய வீட்டுக்கு போறார் பொதுவாகவே சனி மூன்றாம் இடத்துல இருக்கிறது நல்ல விஷயம் தான் ஆனா இந்த மூன்றாம் இடத்துக்கு எதிரி ஸ்தானத்துக்கு அவர் போறார் குருவுடைய வீட்டுக்கு போறார் அங்க அவருக்கு ஸ்தான பலம் கிடையாது இதனால் உங்களுக்கு என்ன லாபம்னா உங்களுக்கு இருந்த தடைகள் விலகும் குழந்தை பாக்கியத்தில் இருந்த பிரச்சனை நீங்கும் வம்ச விருத்தி உண்டாகும் வருமானம் அதிகரிக்கும் தொழில் முன்னேற்றம் இருக்கும் வியாபார வளர்ச்சி அதிகரிக்கும் படிப்பில் மாணவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும் படிப்பில் எதிர்பார்த்த மாதிரி படிப்பு கிடைக்காம நல்ல சீட்டு கிடைக்காம நிறைய பேர் இருக்காங்க இல்லையா அவங்களுக்கெல்லாம் நினைச்ச படிப்பை படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் பிறக்கும் மொத்தத்தில் நீங்கள் எடுத்த காரியத்தில் வளர்ச்சி அடையறதுக்கு உண்டான நேரம் இது அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு உங்கள் தலைமை உங்களை ஒதுக்கி வச்சிருந்தாங்கன்னா இப்போ அந்த தலைமை உங்களை அழைத்து மீண்டும் பதவி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும் இது எப்போ நடக்கும்னா உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை கிடைக்கக்கூடிய நேரமான மே மாதத்திலிருந்து அக்டோபர் வரைக்கும் இந்த காலகட்டத்துல நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதே சமயத்துல மேல இருந்து அக்டோபர் வரைக்கும் குரு உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல மறையும் போது கடன் சுமைகள் சற்று அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு காரணம் என்னன்னா இப்போதான் நீங்க தொழிலை புதுசா துவங்க போறீங்க தொழில புதிய பரிமாணத்துக்கு கொண்டு போக போறீங்க அதுக்கு பணம் வேணும் அதுக்கு முதலீடு வேணும் செலவு வேணும் ஸ்டாக்ஸ் வேணும் உங்க கூட ஒர்க் பண்றதுக்கு உங்களுக்கு சில பொருட்கள் வேணும் அதையெல்லாம் வாங்கறதுக்கு உண்டான பண முதலீடுகள் உங்களுக்கு கடன் மூலமா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்துவார் குரு பகவான் குரு அக்டோபர் மாதத்திலிருந்து டிசம்பர் வரைக்கும் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு போகும்போது குடும்பத்துல உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாவோ அல்லது உங்களுடைய தந்தை மூலமாவோ உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் அதன் மூலமா உங்க குழந்தைகளுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பும் உண்டாகும் வழக்கு சார்ந்த விஷயங்கள் வெற்றியை கொடுக்கக்கூடிய வகையில தான் இருக்கும் ஏன்னா குரு பகவானுடைய பார்வையில சனி வந்துருவார் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் இந்த காலகட்டத்துல குரு பகவானுடைய பாக்கிய பார்வை சனிக்கு கிடைக்கும் கெடுதல்கள் நினைக்கக்கூடிய நபர்கள் கூட உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்துவாங்க குறிப்பா உங்களுடைய குடும்பத்தில் உங்கள் எதிரிகள் வேற்று மதம் வேற்று ஜாதி எதிரிகள் உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியலன்னு புலம்பிட்டு இருக்கவங்க நிம்மதி இல்லாம இருக்கவங்களுக்கு இந்த ஆண்டு நிம்மதி தரக்கூடிய ஆண்டா இருக்கும் எதிர்ப்புகள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அவமானங்கள் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் மொத்தத்துல நல்ல விஷயங்கள் நடக்கும் இந்த ஆண்டுல மகர ராசியை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டேயும் ரொம்ப பேச மாட்டாங்க அமைதியா இருப்பாங்க ஆனா உழைப்புக்கு அஞ்சாதவர்களா இருப்பாங்க சில பேர் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும் அடுத்தவங்கள வேலை வாங்குறதுக்கு நினைப்பாங்க உழைப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் ஆனால் சாமர்த்தியமாக இருப்பாங்க அதே சமயத்தில் யாருக்கிட்டையும் ரொம்ப சண்டை போடுவாங்க அதனால் விலகி இருப்பாங்க இல்லைனா சண்டை போடாமல் பேசாமல் விலகி இருப்பாங்க இப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த ஆண்டு மாற்றங்களை ஏற்படுத்தும் குறிப்பாக உழைப்பு அதிகரிக்கும் வேலை இல்லாமல் கஷ்டப்படுறாங்க இல்லையா அந்த மகர ராசி அன்பர்களுக்கெல்லாம் மீண்டும் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு மொத்தத்தில் வெற்றி தரக்கூடிய ஆண்டாக இருக்கும் பணப்புழக்கம் அதிகரிக்கும் வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும் இந்த ஆண்டு பரிகாரம் நல்ல வளர்ச்சி காணக்கூடிய பரிகாரம் என்னன்னா தாமரை வழிபாடு மகாலட்சுமி தாயாருக்கு தாமரை மலர் சூட்டி வழிபாடு செய்யும் போது சிறப்பு உண்டாகும் வெள்ளிக்கிழமை தோறும் காலையில் ஆறு மணிலிருந்து ஏழு மணி அல்லது எட்டு மணிலிருந்து ஒன்பது மணி இல்லைனா இரவு எட்டுல இருந்து ஒன்பது மணி இந்த மூன்று நேரத்துக்குள்ளே சுக்கரஹோரை நேரம் காலையில் ஆறு டு ஏழு இரவு எட்டு டு ஒம்பது சுக்கரஹோரை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார் சன்னதிக்கு சென்று அங்கே ஒரே ஒரு தாமரையை சமர்ப்பணம் பண்ணிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு தாயாருக்கு குங்கும அர்ச்சனை பண்ணி அந்த குங்குமத்தை வீட்டுக்கு கொண்டு வந்து நீங்கள் தினமும் திலகமிட்டுக்கலாம் ஆண்களும் இந்த குங்குமத்தை பயன்படுத்தலாம் பெண்களும் பயன்படுத்தலாம் யாரு பயன்படுத்தலாம் எந்த பாகுபாடும் கிடையாது குங்குமத்தை நெத்தியில இட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு முக வசீகரம் ஏற்பட்டு பணப்புழக்கம் உண்டான அமைப்பு உண்டாகும் தொழில் அபிவிருத்தி உண்டாகும் வியாபாரம் சிறக்கும் பணப்புழக்கத்தை அதிகரிப்பால் மகாலட்சுமி தாயார் வீடியோல சொல்லப்பட்டிருக்க பலன்கள் அனைத்தும் கோச்சார அடிப்படையிலான பொது பலன்கள் தான் கோச்சார பலன்கள் மேக்சிமம் இருபது சதவீதத்திலிருந்து இருபத்தி ஐந்து சதவீதம் அளவு பயிற்சி தான் எல்லாருக்குமே பலன் கொடுக்கும் மற்றபடி எழுபத்தி ஐந்துல இருந்து எண்பது சதவீதம் அளவுக்கு உங்க சுய ஜாதகப்படி தான் உங்க வாழ்க்கையில எல்லாமே நிர்ணயிக்கப்படும் அதனால கோச்சாரத்துக்கும் சுய ஜாதகத்துக்கும் நிறைய மாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும் உங்க சுய ஜாதகப்படி உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு நடக்கும் தற்போதைய பிரச்சனை தீர்றதுக்கு என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணணும் இந்த ஆண்டு சிறக்க என்ன மாதிரி விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும்ங்கிறதையெல்லாம் உங்க சுய ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்